திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தலயாத்திரையில் அவர் வழிபட்ட 204வது திருத்தலமாக விளங்குவது திருவீழிமிழலை என்னும் தலம். சங்க காலத்திலே மிழலை நாடு என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலம் கிபி 7ஆம் நூற்றாண்டிலே வீழிச் செடிகளை தலவிருட்சமாக கொண்ட சுயம்பு லிங்கமாக இருந்த இந்த திருத்தலத்தை திருவீழிமிழலை என்று அழைத்தனர் சமயக்குரவர்கள். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். ஞானசம்பந்தர் மொத்தம் 5 பதிகங்களை பாடியிருக்கின்றார். இரண்டாவது இந்த தல யாத்திரையிலே இந்த நட்டப்பாடை பண்ணிலே அமைந்த திருப்பதிகம் பல அற்புத ஆற்றலை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. மேலும் இந்த திருக்கோயிலுடைய சிறப்பாக சொல்லப்படுவது திருமாலுக்கு சக்கரம் அளித்த திருத்தலமாக திருவீழிமிழலை சொல்லப்படுகின்றது. ஏனெனில் திருமாலுக்கு ஆயுதமாக இருப்பது சக்கரம். அந்த சக்கரத்தை வழங்கியவர் சிவபெருமான். அந்த திருத்தலம் திருவீழிமிழலை. சுவாமி பெயர் வீழிநாதேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர். இறைவி பெயர் சுந்தர குசாம்பிகை என்று வடமொழியிலும் தமிழில் அழகிய மாமுலையம்மை என்று சொல்லப்படுகின்றது. தலவிருட்சம் வீழிச் செடிகள், தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம் உள்ளிட்ட 25 தீர்த்தங்கள். ஞானசம்பந்தர் பதிகம்பாடி இங்கே வழிபட்ட படிக்காசு பெற்ற செய்தி அனைவரும் அறிவர். அது மட்டுமல்லாது 9ஆம் திருமுறையிலே திருவிசைப்பாக்களை பாடிய சேந்தனாரும் இந்த திருத்தலத்திலே பதிகம்பாடி அருளியிருக்கின்றார். ஞானசம்பந்தர் அருளி செய்த நட்டப்பாடை பண்ணிலே அமைந்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். சடையார் பூணல் உடையானொரு சரிகோவணம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படையுடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான் விடையார் கொடி உடையானிடம் வீழும் மிழலையே.
ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோசையொடெட்டு திசைதானாய் வேறாய் உடனானானிடம் வீழும் மிழலையே. வம்மின் அடியீர் நான் மலரிட்டு தொழுதுய்ய உம்மன்பினோடெம்மன்புசை உஈசன் உரை கோயில் மும்மென்றிசை முரல் வண்டுகள் கண்டி திசையெங்கும் விம்மும் பொழில் சூழ்தல் வயல் வீழும் மிழலையே. பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழவையும் பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழவையும் உள் நின்றதோர் சுவையும் ஒரு தாள தொழி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரும் காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானானிடம் வீழும் மிழலையே. ஆயாதன சமயம் பல அறியாதவ நெறியில் தாயானவன் உயிர்கட் முன் தலையானவன் மறைமூ தீயானவன் சிவனம் மிறை செல்வ திரு ஆரூர் மேயானவன் உறையும் இடம் வீழும் மிழலையே. கல்லாழிழல் கீழாயிடர் காவாயனவானோர் எல்லாம் ஒரு தேரா அயன் மறை பூட்டி நின்றுய்ப்ப வல்லாயரி காட்சி கரி கோல வாசுகி நான்கள் வில்லால் எயில் எய்தானிடம் வீழும் மிழலையே. கரத்தான் மலி சிரத்தான் கரி உரித்தாயதொர் படத்தான் புறத்தார் பொடி படத்தல் நடிமூன் மூவர் கட்கோவா புறத்தார் பொடி படத்தல் நடிபணி மூவர் கோவா வரத்தான் மிக அளித்தான் இடம் வளர் புன்னை முத்தரும்பி விரைத்து விரைத்தாது பொன்மணியீன்றணி வீழும் மிழலையே. விரைத்தாது பொன்மணியீன்றணி வீழும் மிழலையே. முன்னிற்பவர் இல்லா முரண் அரகன் வடகையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடி தடந்தோளிர ஊன்றி விண்ணை பணிந்தேத்த பெருவாழ் பேரொடும் கொடுத்த மின்னீர் போலீஸ் அடையானிடம் வீழும் மிழலையே. பண்டேழுலகுண்டானவை கண்டான் முன் அறிய உந்தீயுருவானான் உரை கோயில் நிறை பொய்கை வள்டாமரை மலர்மேல் மட அன்னம் நடை பயில வெண்தாமரை செந்தாதுதிர் வீழும் மிழலையே. வெண்தாமரை செந்தாதுதிர் வீழும் மிழலையே. மசங்கற்சமன் மண்டை கயற் குண்டை குணமிலிகள் இசங்கும் பிற பறுத்தானிடம் இருந்தேன் களித்திரைத்து பசும்பொற்கிளி கழிமங்கைகள் ஒளி கொண்டெழு பகவோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழும் மிழலையே. வீழும் மிழலை மேவிய விகிர்தன் தனை விரைசேர் காழில் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டார் அவர் எல்லாம். யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டார் அவர் எல்லாம். ஊழின் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. ஊழின் மலிவினை போயிட உயர்வானடைவாரே. உயர்வானடைவாரே. திருச்சிற்றம்பலம்.